குழித்துறை ஸ்ரீ தேவிகுமாரி மகளிர் கல்லூரியில் நேர்முக தேர்வில் கலந்து கொண்ட புதுமண தம்பதி. தமிழக அறநிலையத்துறையின் கீழ் குழித்துறையில் ஸ்ரீ தேவிகுமாரி மகளிர் கல்லூரி செயல்பட்டு வருகிறது. இங்கு மாணவிகள் மட்டும் பயின்று வருகின்றனர். இந்த கல்லூரியில் காலியாக உள்ள கணிதம், தாவரவியல், மலையாளம், விலங்கியல் உட்பட பல்வேறு பிரிவிற்கான பேராசிரியர் பணியிடத்திற்கு நேற்று நேர்முக தேர்வு நடந்தது. இதில் தொன்னூறுக்கும் மேற்பட்டவர்கள் பங்கெடுத்தனர். இந்நிலையில் மருதங்கோடை சேர்ந்த கோபாலன் மற்றும் சரஸ்வதி தம்பதியின் மகள் விக்னேஸ்வரிக்கும், ஆற்றூர் பாலையன் மற்றும் செல்வி தம்பதியின் மகன் சுஜினுக்கும் நேற்று மண்டைக்காடு பகவதி அம்மன் கோவிலில் வைத்து திருமணம் நடந்தது. பின்னர் மார்த்தாண்டம் லட்சுமி நாராயண மண்டபத்தில் வைத்து விருந்து உபசரணை நடைபெற்றது. மணமகள் விக்னேஸ்வரி திருமணம் முடிந்த மகிழ்ச்சியோடு மணமகன் சுஜினுடன் மணக்கோலத்திலேயே குழித்துறை ஸ்ரீதேவி குமாரி மகளிர் கல்லூரியில் கணக்குப் பிரிவு பேராசிரியர் பணிக்கான நேர்முக தேர்வில் பங்கெடுத்தார். இதில் அவர்கள் கேட்ட கேள்விகளுக்கு மகிழ்ச்சியோடு பதிலும் அளித்தார். மேலும் புதுமண தம்பதியை பேராசிரியர்கள், முதல்வர் மற்றும் மாணவ மாணவிகள் வாழ்த்தினர்.